THANNEER TV பார்வையாளர்களுக்கு வணக்கம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்போ தான் எல்லா நேரத்திலையும் நம்ம சேனலோட நிகழ்ச்சிகளை பார்க்க முடியும். அதாவது பொய் சொல்பவன் கடவுளாகவே இருந்தாலும் அவனுக்கும் தண்டனை உண்டு என்பதை இந்து தர்மம் கதையாக சொல்கிறது. அந்த கதையைத்தான் நாம் இப்பொழுது பார்க்க போகிறோம். வாருங்கள், இந்து தர்மம் என்ன சொல்கிறது என்று பார்ப்போம். உலகில் தோன்றும் உயிரினங்கள் காக்கப்படுவதற்கும் அவைகள் காலம் முடிந்த பிறகு அழிக்கப்படுவதற்குமாக படைத்தல், காத்தல், அழித்தல் என்ற மூன்று தொழில்களை உருவாக்கி அன்னை ஆதிபராசக்தி மும்மூர்த்திகளான பிரம்மா, விஷ்ணு, சிவன் ஆகிய மூவரிடமும் ஒப்படைத்திருக்கின்றார். அந்த வேலைகளை அவர்களும் திறம்பட செயல் செயல்படுத்தி கொண்டிருக்கின்றார்கள். இந்த நேரத்திலே பிரம்மதேவனுக்கு ஒரு சந்தேகம் ஏற்படுகிறது. அப்படி என்ன சந்தேகம் அவருக்கு ஏற்படுகிறது என்று பார்த்தால், உலகத்திலுள்ள அனைத்து புண்ணியங்களையும் ஒருவனையே சேர்வதற்கும் அவன் மறுபிறவி எடுக்காமல் இறைவனடி அடைவதற்கும் என்ன செய்ய வேண்டும் என்ற ஒரு கேள்வி பிரம்மனின் மனதிற்குள் தோன்றுகிறது. இந்த கேள்விக்கான பதிலை மகாவிஷ்ணுவிடம் கேட்டு தெரிந்து கொள்ளலாம் என்று விஷ்ணுவிடம் செல்கிறார். விஷ்ணுவிடம் விஷயத்தை சொல்கிறார். இதை கேட்ட மகாவிஷ்ணு என்ன சொல்கிறார் என்றால், உலகையே படைத்து ரட்சித்து காத்து கொண்டிருக்கும் ஆதிபராசக்தியை நேரிலே ஒரு முறை சந்திப்பவனுக்கே நீ சொல் நீங்கள் சொல்லும் அனைத்து பலாபலன்களும் கிடைத்துவிடும் என்று சொல்ல, அது நடவாத காரியமாயிற்றே, நடக்கக்கூடிய காரியமாக ஏதாவது இருந்தால் சொல்லுங்கள் என்று பிரம்மதேவன் கேட்க, அதற்கு மகாவிஷ்ணு சொல்கிறார், அப்படி என்றால் சிவனின் திருமுடியை பார்த்து விட்டால் கூட இந்த மாதிரியான மகா பலன்கள் கிடைத்துவிடும் என்று கூறுகிறார். அதற்கு பிரம்மதேவனோ, நாம் மூவரும் ஒரே படைய ஒரே தொழிலில் இருப்பவர்கள், மூவருக்கும் தகுதி ஒரே தகுதியாக இருக்கின்றது. அப்படி இருக்கும் பொழுது சிவனுக்கு மட்டும் ஏன் இத்தனை பலன் கிடைக்கிறது என்று கேட்க, சிவனின் த திருமுடியிலே வந்து கங்கை நதி இருக்கின்றால், அதே நேரத்தில் சிவனின் திருமுடியோடு அனைத்து உயிர்களும் பிணைக்கப்பட்டிருக்கின்றது. அதனால்தான் அவரின் திருமுடிக்கு இத்தனை சக்தி என்று விஷ்ணு சொல்ல, சரி நான் சென்று திருமுடியை பார்த்து விடுகிறேன், நீரும் கூட வாருங்கள் என்று அழைக்க, பிரம்மனோடு சேர்ந்து மகாவிஷ்ணு சிவனை போய் சந்திக்கிறார்கள். சிவனிடம் எல்லாவற்றையும் சொல்ல, சிவன் சிரித்து கொண்டே, சரி இது சவால் என்று ஆகிவிட்டது, என் திருமுடியை நீங்கள் பார்க்க வேண்டுமென்றால் அதற்கான முயற்சிகளில் நீங்கள் இறங்குங்கள் என்று கூறி பூலோகத்திற்கு வந்து ஓர் இடத்தில் நின்று விடுகிறார். அவருடைய திருமுடியை பார்ப்பதற்கு பிரம்மன் முயற்சி செய்யும் பொழுது மகாவிஷ்ணு விஸ்வரூபம் எடுக்க ஆரம்பிக்கிறார். சிவனின் இந்த விஸ்வரூபம் மிகவும் வானத்தை நோக்கி சென்று கொண்டிருக்கிறது. அப்பொழுது சிவனுடைய பாதங்கள் பூமியை பிளந்து கொண்டு கீழே சென்று கொண்டிருக்கின்றது. விஷ்ணுவும் பிரம்மனும் திருமுடியை பார்ப்பதற்கு ஆகாயத்தை நோக்கி போய்கொண்டே இருக்கின்றார்கள். போக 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 சிவனின் உருவம் வளர்ந்து கொண்டே இருக்கின்றது. மகாவிஷ்ணு என்ன சொல்கிறார், இதுக்கு மேல் வந்து அவரை பார்ப்பது என்பது மிக மிக கடினம், ஆகவே நாம் சென்று விடலாம் என்று சொல்ல பிரம்மன் நான் வருவதாக இல்லை, சிவனின் திருமுடியை பார்த்துவிட்டு தான் வருவேன் என்று சொல்ல மகாவிஷ்ணு சரி நீங்கள் பார்த்துவிட்டு வாருங்கள் என்று விஷ்ணு கீழே இறங்கி விடுகிறார். மேலே சென்று கொண்டிருக்கும் பொழுது தாழம்பு கீழே இறங்கி கொண்டிருக்கின்றது. இதை பார்த்த பிரம்மன் தாழம்புவை நிறுத்தி நீ எங்கிருந்து வந்து கொண்டிருக்கின்றாய் என்று கேட்க, சிவனின் திருமுடியிலே அலங்கரித்து கொண்டிருந்தேன், இப்பொழுது என் காலம் முடிந்து விட்டது, காய்ந்து விட்டதால் பூமியை நோக்கி உதிர்ந்து கொண்டிருக்கிறேன் என்று சொல்கிறது. அப்படியானால் சிவனின் திருமுடியிலிருந்து வந்ததால் தானா நீ? சிவனின் திருமுடியை பார்ப்பதும் உன்னை பார்ப்பதும் ஒன்றுதான் என்று சொல்ல தாழம்புவிற்கு ஒன்றும் புரியவில்லை. என்ன சொல்கிறார் இவர் என்று பார்க்க தாழம்புவிடம் சொல்கிறார், நீயும் சிவனின் திருமுடியும் ஒன்றுதான், நாம் பூலோகம் செல்வோம், சிவனிடம் நான் சிவனின் திருமுடியை பார்த்து விட்டேன் என்று சொல்கிறேன், நீ அதற்கு ஆமாம் என்று சாட்சி சொல் என்று சொல்ல தாழம்பூவுக்கு ஒரே குழப்பமாக இருக்கிறது. இருந்தாலும் சிவனுக்கு நிகராக தன்னை கூறிவிட்டதால் பிரம்மனுக்கு உதவி செய்ய முடிவு செய்கிறது தாழம்பூ. பூலோகம் வந்த மகாவிஷ்ணு சிவனின் திருமுடியைத்தான் பார்க்க முடியவில்லை, அவரது திருவடியையாவது பார்த்து விடலாம் என்று வராக அவதாரம் எடுத்து பூமியை பிளந்து கொண்டு போய் அவருடைய பாதத்தை தொட சிவபெருமான் தான சாதாரண நிலைக்கு வந்து அந்த வராக அவதாரம் உள்ள விஷ்ணுவை தூக்க விஷ்ணு சிவனின் திருமுடியை பார்த்து விடுகிறார். சிவனின் பாதங்களை தொட்டாலே அவன் திருமுடியை பார்த்துவிட முடியும் என்பதை விஷ்ணு அங்கே நிரூபிக்கிறார். அதன் பிறகு வந்த பிரம்மதேவன் பொய் சா பொய் சொல்ல சிவனின் திருமுடியை பார்த்து விட்டதாக பொய் சொல்ல அதற்கு தாழம்பு சாட்சி சொல்வதை கேட்டு சிவனுக்கு கோபம் வந்து, பொய் சொல்வது கடவுளாக இருந்தாலும் உனக்கும் தண்டனை உண்டு, ஆகவே இனி இந்த உலகத்திலே பொய் சொன்ன உனக்கு கோயில்கள் இருக்காது, உன்னை யாரும் வணங்க மாட்டார்கள் என்று சாபமிட்டு விடுகிறார். தாழம்பூவை இறைவனின் வழிபாட்டிற்கு உன்னை இனி யாரும் பயன்படுத்த மாட்டார்கள் என்றும் சாபமிட்டு விடுகிறார். ஆக பொய் சொல்வது கடவுளாகவே இருந்தாலும் கடவுளுக்கும் தண்டனை உண்டு என்பது இந்த நிகழ்ச்சியின் மூலமாக இந்து தர்மம் அனைவருக்கும் சொல்கிறது. ஆகவே பொய் இருப்பதை தவிர்த்துவிட்டு மெய்யாக பேசி இந்த உலகத்தோடு இரு இன்பமாக வாழ்வோம் என்று கூறி நிறைவு செய்கிறேன்.